Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
அதாவது திரு வெங்கட்ராமன் அவர்கள் வந்து அவரும் டிஜிபி ரேங்க் தான். ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகுறாங்கன்னா அதுக்கு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடியா அடுத்த லெவலில் இருக்கக்கூடியவங்க, அதுக்கு அடுத்த சீனியாரிட்டியில் இருக்கக்கூடிய டிஜிபிஸ் அவங்க லிஸ்ட்டை ஸ்டேட் கவர்மெண்ட்டு சீர்தூக்கி பார்த்து இவங்களை வேற கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து இவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அனுப்பணும். அந்த மூணு பேர் லிஸ்ட்டை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த மூணு பேர்ல இருந்து ஒருத்தர் நியமிக்கலாம், யாரானாலும் நியமிக்கலாம்.
அது வந்து நம்ம சிஎம், தமிழ்நாடு சிஎம் வந்து தேர்ந்தெடுப்பார்.
அவங்களோட கவர்மெண்டோட டிசிஷன் தான். இப்போ நியமிக்கப்பட்டிருக்க திரு வெங்கட்ராமன் ஐபிஎஸ் அவங்க வந்து இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஐபிஎஸ் செலெக்ஷன் ஆகிறாங்க. அவங்க வந்து இப்போ நிர்வாக பிரிவு அட்மினிஸ்ட்ரேஷன் அதில் டிஜிபியாக இருக்காங்க. அவருக்கு கூடுதல் பொறுப்பாக டிஜிபி லாண்ட் ஆர்டர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டையர்ட் ஆன உடனே அந்த இதுக்கு இன்சார்ஜாக இவரை போடுங்க, பொறுப்பு பொறுப்பு டிஜிபியாக இருக்காங்க. இருந்தாலும் ஆனால் என்னன்னா அந்த போஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தரை நியமிக்கணும். அது நியமிக்காம இன்னொரு போஸ்ட்ல இருக்கிறவர் இதையும் அடிஷ்னலாக பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஹென்ரி டிபேன், ஆமா, அவர் மதுரையை சேர்ந்த அட்வொகேட்.
ஓகே, அட்வொகேட் அவர்கள்.
அவர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இது வந்து நீங்க சொன்ன வழிகாட்டுதல் முறைப்படி நடக்கலை.
இவரோட சீனியரா ஒரு எட்டு பேர் இருக்காங்க. எட்டு டிஜிபி வந்து இந்த கேட்டகரியில இருக்காங்க. அவங்கள நியமிக்காம இவரை எதுக்கு நியமிச்சாங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்லையா சார்?
மூணு பேர் பேர் தான் அடிபட்டுட்டே இருந்தது. மேடம் சீமா அகர்வால், ராஜீவ்குமார் சார், அவர் சந்தீப் ராய் ராத்தோர், இந்த மூணு பேர் அவங்க பேர் தான் அடிபட்டது. இந்த பேனலில் போனாலும் இவங்க மூணு பேர் இருக்கும். சீனியாரிட்டிலையும் இவங்க தான் மேலே இருக்காங்க. அவ அங்கே யூபிஎஸ்சி போய் ரிட்டர்ன் வந்ததுன்னா கூட இந்த மூணு பேர் லிஸ்ட் தான் வரும். இதில் யாராவது ஒருத்தரை நியமிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டது. ஆனால் இந்த லிஸ்ட்டு ரெடி பண்ணி அனுப்பிச்சாங்களா, அனுப்பலையா, ஏன் அனுப்பலை?
இப்போ இதுக்கு முன்னாடி சீனியர் அவர்கள்லாம் கேஸ் போடவும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நியூஸ்ல எல்லாம் சொல்றாங்களே சார்.
இப்போ சீனியர்ஸ் வந்து கேஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க இது வரைக்கும் போடலை.
இவ்வளோ சர்ச்சை வர்றதுக்கு பேசாம நம்ம சங்கர் ஜிவால் அவர்களே கொஞ்ச நாள் பதவியை வச்சிருந்துருக்கலாம் இல்லையா சார்?
அதுலேயும் சிக்கல் இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் ரிட்டையர் ஆயிட்டாரு சார். இப்போ பொறுப்பு டிஜிபியாக பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் அவர்கள் வந்திருக்காரு. அவரை நியமிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சையாகவே போயிட்டு இருக்கு இல்லையா சார்? இப்போ வெங்கட்ராமன் சார் வந்து இதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரி பொறுப்பில் இருந்திருக்காரு, அவரை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது திரு வெங்கட்ராமன் அவர்கள் வந்து அவரும் டிஜிபி ரேங்க் தான், அவரும் டிஜிபி தான்.
ம்
அந்த டிஜிபியில் வந்து இப்போ சங்கர் ஜிவால் இருந்தாங்க இல்லையா, அந்த போஸ்ட் வந்து லாண்ட் ஆர்டர் டிஜிபின்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலாக அந்த போஸ்டோட பேர் என்னென்னா head of H O P F, H O P F, head of police force. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு அவர் தான் தலைவர்.
ம்
அந்த தலைமையேற்று நடத்தக்கூடிய அந்த D G P, law and order D G P. D G P ரேங்கில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த போஸ்ட்டு தான் முக்கியமான போஸ்ட்டு.
அதாவது சட்டம் ஒழுங்கு டிஜிபி போஸ்ட் ரொம்ப முக்கியமானது. அந்த போஸ்ட்டுக்கு வந்து நம்ம உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சில வழிகாட்டுதல் சொல்லியிருக்காங்க. அந்த வழிகாட்டுதல் முறை ஏன்னா சில சமயத்தில் ஜூனியர்ஸை வந்து நியமிச்சிடுறாங்க.
ம் ஓகே.
அப்போ சீனியர் வந்து கோர்ட்டுக்கு போய் அது கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனப்போ சுப்ரீம் கோர்ட்டு அதுக்கு ஒரு தீர்வு சொன்னாங்க. என்ன தீர்வு அப்படின்னா, இப்போது ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகுறாங்கன்னா அதுக்கு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடியா அடுத்த லெவலில் இருக்கக்கூடியவங்க, அதுக்கு அடுத்த சீனியாரிட்டியில் இருக்கக்கூடிய டிஜிபிஸ் அவங்க லிஸ்ட்டை ஸ்டேட் கவர்மெண்ட்டு சீர்தூக்கி பார்த்து அதில் சிலருக்கு சில பிரச்சனைகள் இருக்கும், அது மாதிரி இருக்கக்கூடியவங்களை விட்டுட்டு இவங்களை வேற கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து இவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அனுப்பணும்.
ம் ம் ம்
எங்கே அனுப்பணும்னா எங்கே அனுப்பணும்னா யூபிஎஸ்சி யூனி அதாவது யூபிஎஸ்சினா நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, அந்த இதுக்கு அவங்க அனுப்பிச்சி விடணும்.
அது எத்தனை பேரை சார் அனுப்பலாம்?
அனுப்பிச்சி விட்டு அவங்க சீர்தூக்கி பார்த்து நம்ம
இல்லை, அந்த அந்த லிஸ்ட்ல வந்து எத்தனை பேரை வரைக்கும் அனுப்பலாம் சார் பரிந்துரை பண்றது?
அந்த பரிந்துரையில் ஒரு ஆறு பேரோ எட்டு பேரோ எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து எத்தனை பேரை வந்து கன்சிடர் பண்ண முடியுமோ அவங்கள அனுப்புவாங்க.
ம்
யூபிஎஸ்சியில் வந்து அது ஒரு தனி போர்டு, இது அவங்க தான் வந்து இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்குள்ளே இந்த செலெக்ஷன்லாம் வந்து அவங்க தான் நடத்துகிறாங்க.
ம்
பரீட்சை நடத்தி இன்டர்வியூ நடத்தி செலெக்ஷன் பண்ணி அவங்க தான் கொடுக்குறாங்க. நமக்கு டிஎன்பிஎஸ்சி இருக்குல்ல, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் மாதிரி யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அவ்வளோதான்.
ம்
அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இதில் இருந்து இந்த லிஸ்ட்டை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க மூணு பேர்.
ம்
இதில் வந்து யாரை கன்சிடர் பண்ணலாம் சீனியாரிட்டி அடிப்படையில், அவங்க பேரில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, மற்ற எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி அந்த மூணு பேர் லிஸ்ட்டை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த மூணு பேரில் இருந்து ஒருத்தர் நியமிக்கலாம், யாரானாலும் நியமிக்கலாம்,
ம் அது வந்து நம்ம சிஎம், தமிழ்நாடு சிஎம் வந்து தேர்ந்தெடுப்பார்.
அவங்களோட கவர்மெண்ட்டோட டிசிஷன் தான்.
ம்
இந்த மூணு பேரும் இந்த மொத்த லிஸ்ட்டை அனுப்பையிலேயே அவங்க எல்லாருக்குமே ஆறு மாதம் குறைஞ்சபட்சம் சர்வீஸ் இருக்கணும். ரிட்டையர்மெண்ட் ஆகுறதுக்கு ஆறு மாதத்துக்கு உள்ளே இருக்கவங்கள தான் அந்த லிஸ்ட்டில் கன்சிடர் பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த க லிஸ்ட்டை எடுத்து அங்கே அனுப்பிச்சு அவங்க மூணு பேர் செலக்ட் பண்ணி அனுப்பிச்சு அதில் ஒருத்தரை இவங்க இது பண்ணணும்.
ம்
இந்த ப்ரொசீஜர் வந்து அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிருக்கணும். இது இது வரைக்கும் ஸ்டார்ட் ஆனதா தெரியல,
ஓ, இந்த ப்ரொசீஜர் எதுவுமே இப்போ ஸ்டார்ட் ஆகலை.
ஸ்டார்ட் ஆச்சா இல்லையாங்க தெரியல. ஏன்னா வெளியே வந்து யாருமே வெளியிடலை, வெளிப்படையாக இதை பற்றி இது மாதிரி நாங்கள் லிஸ்ட் அனுப்பிச்சிட்டோம், அது மாதிரி அங்கேருந்து வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எந்த தகவலும் இல்லை.
ம் ம் ம்
இப்போ சமீப காலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவு இருக்கிறையே சில கவர்மெண்ட்டு மற்ற ஸ்டேட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது மாதிரி ஒரு பொறுப்பு டிஜிபி அவங்க நியமிச்சிடுறாங்க.
மற்ற ஸ்டேட்ல இந்த மாதிரி நடக்கிறது உண்டு.
ஈவன் தோ சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் இருந்தும் நியமிச்சிடுறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை நடந்திருக்கு.
ஓ.
ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திரு ராமானுஜம், கே ராமானுஜம் ஐபிஎஸ், அவங்க வந்து டிஜிபி கேடரில் இருக்காங்க, உளவுத்துறை டிஜிபியா.
ஓகே.
அவரை வந்து லாண்ட் ஆர்டர் டிஜிபி இன்சார்ஜாக ஒரு டூ இயர்ஸ் இருந்தாங்க.
ஓ, ரெண்டு வருஷம் இருந்தார் அந்த போஸ்டிங்.
அதுக்கப்புறம் லாண்டார்டர் டிஜிபியாக நியமிக்கப்பட்டு பக்கா போஸ்டிங், அதில் ரெண்டு வருஷம் இருந்தாங்க. ஆக நாலு வருஷம் டிஜிபியாக இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில்.
ம்
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் திரு டி கே ராஜேந்திரன் அவங்களும் இதே மாதிரி பொறுப்பு டிஜிபியாக இருந்தாங்க.
ம் ம்
இப்போது இப்போ நியமிக்கப்பட்டிருக்க திரு வெங்கட்ராமன் ஐபிஎஸ் அவங்க வந்து இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஐபிஎஸ் செலெக்ஷன் ஆகிறாங்க.
ம்
அவங்க வந்து இப்போ நிர்வாக பிரிவு அட்மினிஸ்ட்ரேஷன் அதில் டிஜிபியாக இருக்காங்க.
ம் ம் ஆமாம்.
அவருக்கு கூடுதல் பொறுப்பாக டிஜிபி லாண்ட் ஆர்டர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ அவங்க சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டையர்ட் ஆன உடனே அந்த இதுக்கு இன்சார்ஜாக இவரை போடுங்க, பொறுப்பு பொறுப்பு டிஜிபியாக இருக்காங்க.
ம்
இருந்தாலும் டிஜிபி லாண்ட் ஆர்டருக்கு என்ன வந்து என்னென்ன பவர்ஸ் உண்டோ அந்த எல்லா பவரும் இதுக்கு உண்டு.
ம்
ஏன்னா அவர் அவர் தான் பொறுப்பு.
ஆமாம்.
ஆமாம். ஆனால் என்னென்னா அந்த போஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தரை நியமிக்கணும்.
ம்
அது நியமிக்காமல் இன்னொரு போஸ்ட்டில் இருக்கிறவர் இதையும் அடிஷ்னலாக பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஹென்ரி டிபேன்,
ஓகே, அட்வொகேட் அவர்கள்.
ஆமாம், அவர் மதுரையை சேர்ந்த அட்வொகேட், என்னுடைய நண்பர் கூட.
ம்
அவர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு.
ஆமாம்.
இது வந்து நீங்கள் சொன்ன வழிகாட்டுதல் முறைப்படி நடக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கார்.
ம் ம்
இப்போ அந்த வழக்கில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை கூப்பிட்டு கேட்பாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் தரப்பில் ஆஜராகி இவங்க என்னங்கிறத சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமா நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வரும்.
ம்
இதில் வந்து நீதிமன்றம் எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியானது.
ஓகே. ஏன்னா இப்போ டிஜிபியா இவரை நியமிச்சிருக்காங்க இல்லையா சார்? இவரோட சீனியரா ஒரு எட்டு பேர் இருக்காங்க. எட்டு டிஜிபி வந்து இந்த கேட்டகரியில இருக்காங்க. அவங்கள நியமிக்காம இவரை எதுக்கு நியமிச்சாங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்லையா சார்? வெங்கட்ராமன் அவர்களை பத்தி சொல்லுங்க சார்.
அவங்க வந்து ஏஎஸ்பியாக ஃபஸ்ட்டு போஸ்டிங் அவங்களுக்கு வந்து திருச்செந்தூரில் ஏஎஸ்பியாக இருந்திருக்காங்க. அப்புறம் கோயில்பட்டில் ஏஎஸ்பியாக இருந்திருக்காங்க. ராமநாதபுரத்தில் ஏஎஸ்பியாக இருந்திருக்காங்க. எஸ்பி ஆகி ராமநாதன் சாரி சாரி பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போது வந்து பட்டியலின மக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அவர் குரு, அந்த இதுங்களுக்கும் காடுவெட்டி குரு அவங்களுக்குள்ள கோயிலுக்குள்ள நுழையிறது சம்மந்தமாக ஒரு பிரச்சனை வந்து அது சம்மந்தமாக பெரிய லெவலில் ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில ஒரு பெரிய மோதல் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது.
காடுவெட்டி குரு. ம்
அதை வந்து இவர் நல்ல விதமாக பேசி அதை பேச்சுவார்த்தையின் மூலமாகவே அதை சுமூகமாக தீர்த்து வச்சுட்டாரு. இந்த பட்டியலின மக்களும் அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டாரு.
ம்
அதில் வந்து அப்போது சிஎம்மாக இருந்த திரு கருணாநிதி அவங்க வந்து அவரை பாராட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து மத்திய அரசு பணியிலையும் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு.
ம்
அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் திருப்பி ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருந்திருக்காரு. டிஐஜி ஐஜி எல்லாம் அங்கே இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பல முன்னாள் திமுக அமைச்சர்கள், இப்பவும் அமைச்சராக இருக்கக்கூடியவங்க, அவங்க பேரில் பல வழக்குகள் லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக தொடரப்பட்டது.
அதில் வந்து இவர் தான் இப்போ அங்கே அதுக்கு இன்சார்ஜாக இருந்திருக்காரு. அந்த வழக்குகள்லாம் போட்ட விஷயமா வந்து அப்போ இருந்த சிஎம் மேடம் ஜெயலலிதா கூட இவரை பாராட்டியிருக்காங்க.
ஓ
ஆக ரெண்டு பக்கமும் பாராட்டு பெற்றவர்.
ஓகே. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தோரு வருஷமா ஒரு சர்வீஸ்ல இருக்காரு இல்லையா சார்?
ஆமாம். இவர் வந்து அதுக்கப்புறமா நம்ம சென்னை இதில் வந்து அந்த சைஃபர் கிரைம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஏடிஜிபி இருந்தாங்க.
ம்.
ஆமாம். அப்போ வந்து அந்த சைஃபர் கிரைம் அப்படிங்கிறதுக்கு கட்டமைப்பே கிடையாது.
ம்.
அதை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க, பண்ணியிருக்காரு.
ஓகே, இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு அவர்.
அது மட்டும் இல்லை, அதாவது போலீஸில் வந்து எல்லாமே பேப்பர் மூலமாக தான் பண்ணுவாங்க. ஒருத்தர் லீவ் அப்ளை பண்ணால் கூட ஒருத்தர் அவர் பேப்பர் மூலமாக தான் அப்ளிகேஷன் கொடுக்கணும்.
ம்.
எல்லாமே பேப்பர் மூலம் நடக்கணும். பேப்பருங்கிறது கட்டாயம்.
ம்.
ஆனால் மரங்களை வெட்டினா தான் பேப்பர் தயாரிக்க முடியும்.
ம்.
மரங்களை வெட்டினா மழை வராது.
ஆமாம்.
அதனால் இயற்கைக்காக இந்த பேப்பரை பயன்படுத்தாமல் காவல்துறை பணிகளை எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறத இவர் செஞ்சு காட்டியிருக்காரு.
ஓ.
அதை மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி காட்டியிருக்காரு.
ம். இதெல்லாம் அவர் பண்ண சாதனைகள்.
ஆமாம்.
இந்த மாதிரி விஷயங்கள்.
இப்போ அவர் பொறுப்பு டிஜிபியாக நியமிச்சிருக்காங்க. ஆனால் அந்த காலகட்டம் வந்து ரொம்ப ஒரு நெருக்கடியான காலகட்டம். ஏன் அப்படின்னா இப்போ ஜென்ரல் எலெக்ஷன் வருது, அசம்பிளி ஜென்ரல் எலெக்ஷன், சட்டமன்ற தேர்தல், பொது தேர்தல் நடக்க போகுது.
ம். ம். ம்.
அப்போ அந்த சமயத்தில் உளவுத்துறை சில தகவல்களை கொடுப்பாங்க சிஎம்க்கு.
ம்.
சிஎம் நாலேஜுக்கு போய் அது வந்து நடவடிக்கை இவங்க வந்து சட்டம் ஒழுங்கு டிஜிபி. இப்போ அந்த சட்டம் ஒழுங்கு டிஜிபிக்கு இன்னும் ஒரு தனிப்பட்ட ஒரு அதிகாரி இருந்தாங்கன்னா அவங்க அதை வந்து அதை மட்டுமே பார்ப்பாங்க. இப்போ இவருக்கு கூடுதல் பொறுப்பு தான் அது.
ஆமாம், ரெண்டுமே அவர் தான் பார்த்தாரு.
ஆமாம். ஆக ரெண்டு அதிகாரிகள் செய்யக்கூடிய வேலையை ஒரு அதிகாரி செய்கிறார்.
ம்.
அப்போ வந்து அது ஒரு அந்த சமயத்தில் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
அதனால் ஆனால் இவர் சிறப்பட செய்வார். இருந்தாலும் அந்த போஸ்ட்டுக்கு அந்த சமயத்தில் ஒரு ஆளை போடணும். இப்போ எந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு போயிடுச்சு, நம்ம கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும்.
ம்.
கோர்ட்டு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதன்படி தான் நடக்கும்.
இப்போ இவரோட சீனியர் ஒரு எட்டு பேர் இருக்காங்க இல்லையா சார்? இவரை எதனால தேர்ந்தெடுத்திருப்பாங்க நம்ம சிஎம் அவர்கள்?
இது அவரை தான் கேட்கணும். ஏன்னா வந்து மூணு பேர் பேர் தான் அடிபட்டுட்டே இருந்தது.
ம்.
மேடம் சீமா அகர்வால், ராஜீவ்குமார் சார், அப்புறம் சந்தீப் ராய் ராத்தோர், இந்த மூணு பேர் அவங்க பேர் தான் அடிபட்டது.
ம்.
இந்த பேனலில் போனாலும் இவங்க மூணு பேர் இருக்கும்.
ம்.
சீனியாரிட்டிலையும் இவங்க தான் மேலே இருக்காங்க.
ம்.
அவ அங்கே யூபிஎஸ்சி போய் ரிட்டர்ன் வந்ததுன்னா கூட இந்த மூணு பேர் லிஸ்ட் தான் வரும், இதில் யாராவது ஒருத்தரை நியமிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டது.
ம். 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 ஆமா.
ஆனால் இந்த லிஸ்ட்டு ரெடி பண்ணி அனுப்பிச்சாங்களா, அனுப்பலையா, ஏன் அனுப்பலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல.
அனுப்பலையா? ம்.
இப்போது கோர்ட்டில் கேட்பாங்க. அப்போ கோர்ட்டில் இவங்க அதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க.
ம்.
விளக்கம் கொடுக்கையில் கோர்ட்டு அதை வந்து ஒத்துக்கிட்டு இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இல்லை இது செஞ்சது நியமனம் செல்லும் செல்லாது இல்லைன்னா இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் அந்த மாதிரி அந்த லிஸ்ட் அனுப்பிச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதுலேருந்து மூணு பேரை செலெக்ஷன் பண்ணி அதில் நீங்கள் ஒரு ஆளை போடுங்க அப்படின்னு கோர்ட்டு சொல்லலாம். இல்லை இவங்களையும் நாங்கள் அது மாதிரி பண்ணுறோம்னு சொல்லலாம்.
ம்
இல்லை இப்போ இருக்கிற நியமனத்தை கூட கோர்ட்டு ஒத்துக்கலாம். ஏன்னா அங்கே ஏற்கனவே கொடுத்த உத்தரவை மாற்றுறாங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ லேசான விஷயம் கிடையாது.
ம் ம்
இருந்தாலும் நீதிமன்றத்தோட கவனத்துக்கு போனதுக்கப்புறம் நீதிமன்ற கையில் தான் அந்த தீர்ப்பு இருக்குது.
ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க இல்லையா சார், ஆல்ரெடி ரெண்டு முறை தமிழ்நாட்டில் இது நடந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ இது திரும்ப தொடர வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா மற்ற ஸ்டேட்ல வந்து கோர்ட்ல சொல்லியுமே பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க அந்த பொறுப்பு டிஜிபி தான் பதவியில் இருந்திருக்காங்க இல்லையா சார்?
இருக்கிற இப்பவுமே இருக்கிறாங்க. இப்பவுமே சில ஸ்டேட்டில் இதே மாதிரி பொறுப்பு டிஜிபியை தான் நியமிச்சிருக்காங்க.
ம் ம்
இப்போ ஏற்கனவே நடந்த விவரத்துலையும் இதுலேயும் கூட கோர்ட்டுக்கு போயிருக்க மாட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
கோர்ட்டுக்கு போனால் ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு, அந்த தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட்டு தான் மாற்ற முடியும்.
ஓகே. ம்
அப்போ சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை வந்து நிறைவேற்றப்படலை அப்படின்னா இப்போ போயிருக்காங்க இல்லையா, இதை மாதிரி அந்த அந்த சந்தர்ப்பங்களில் போயிருந்தா அதுக்கு என்னென்ன தீர்வு கிடைச்சிருக்கும், என்னென்ன ஒரு முடிவு கிடைச்சிருக்கும், சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருப்பாங்க இதுதான் சரி, இது தப்பு, இதுல தீர்ப்பை மாற்றிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்க.
ம் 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 ஏன்னா
இதை வந்து முன்னாடி அவங்க போகாத சூழ்நிலையினால அதுக்கு சரியான தீர்ப்பு வராமல் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ போயிருக்காங்க, அதனால போனதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத பார்ப்போம்.
ஏன்னா நேற்று தான் ஒரு பதவிக்கு வந்திருக்காரு இல்லையா சார்? இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. அந்த
அது வேற, அது அது வந்து அவர் டிஜிபி தான் என்றைக்குமே டிஜிபி கேடரில் அவங்க இருக்காங்க, டிஜிபியாக தான் இருக்காங்க.
ம்
இந்த பொறுப்பு நியமனம் அப்படிங்கிறது வந்து தான் இப்போ கேள்விக்குறி.
இப்போ அந்த நிகழ்ச்சிக்கு கூட பார்த்தீங்கன்னா இவங்க சீனியர் யாருமே டிஜிபி யாருமே போகலைன்ற மாதிரி சொன்னாங்க. சென்னை கமிஷனர் அவர் அருண் அவர்களுமே போகலன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்களே சார்.
இன்னைக்கு வந்து கமிஷனர் அவங்க வந்து அவங்களோட கீழே இருக்கக்கூடிய additional commissioners, joint commissioners, deputy commissioners எல்லாரையும் அழைச்சிட்டு போய் இன்றைக்கி பார்த்துருக்காங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை, நேற்று ஹாலிடே, எந்த அதிகாரியும் ஆஃபீஸுக்கு வர மாட்டாங்க. அவங்க ஆஃபீஸ் இல்லை இருக்க, நான் சொல்ல வருவதுன்னா அதனால் காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை இதுதான் காரணமா இல்லை இந்த மாதிரி? ம் ம்
அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ இன்றைக்கி ஒர்க்கிங் டேனால இன்றைக்கி போய் பார்த்துருக்கலாம். இல்லை அவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கலாம், சீனியரான நமக்கு கொடுக்கலையே அப்படிங்கிற மன வருத்தமாக கூட இருக்கலாம்.
ம் ம்
இது எதுங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா. இப்போ இவ்வளோ சர்ச்சை நடக்குது இல்லையா சார்? ஒருத்தரை வந்து இப்போ பொறுப்பு டிஜிபியா போடுறாங்க, வெங்கட்ரமன் அவர்கள் வராருன்னா இப்போ இதுக்கு முன்னாடி சீனியர் அவர்கள்லாம் கேஸ் போடவும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நியூஸ்ல எல்லாம் சொல்றாங்களே சார்.
இப்போ சீனியர்ஸ் வந்து கேஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க இது வரைக்கும் போடலை. ஆனால் போட்டது வந்து என்டிடிபி சார் தான் போட்டிருக்காங்க.
ம்
ஆமாம், அது ஒரு பொதுநல வழக்கு மாதிரி தான்.
இவ்வளோ சர்ச்சை வர்றதுக்கு பேசாம நம்ம சங்கர் ஜிவால் அவர்களே கொஞ்ச நாள் பதவியை வச்சிருந்துருக்கலாம் இல்லையா சார்?
அதுலேயும் சிக்கல் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த உயர் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வந்து யாருக்கு ஆறு மாதம் சர்வீஸ் இருக்கோ அப்படி உள்ளவங்கள தான் அந்த லிஸ்ட் எடுத்து அனுப்பணும்.
ம்
அவங்க குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் இருக்கணும் அவங்களுக்கு சர்வீஸ்.
ம்
அந்த ரெண்டு வருஷம் இருந்து டிஜிபியாக அவங்க இருக்கலாம்.
ஓகே.
அப்படி இருக்கல இவரோட பீரியடு முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணனா அதுக்கும் ஒரு கேள்விக்குறி வரும்.
ஓ
எப்படி இந்த மற்றவங்களோட இப்போ இவருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா அடுத்த ஆள பேனலில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே வந்து அவங்களுக்கு ரிட்டைர்மெண்ட் ஆயிடுவாங்கல்ல, அவங்களுக்கு வாய்ப்புகள் பறிக்கப்படும் இல்லையா?
ம். ம்.
இப்போ எப்படி வந்து கீழே அதாவது ஜூனியராக இருக்கிறவருக்கு கொடுத்ததுனால மற்றவங்களுக்கு வாய்ப்புகள் பறிக்கப்படுதுன்னு நம்ம நினைக்கிறோமோ, நீங்கள் கேட்குறீங்களோ, அதே சூழ்நிலை அப்பவும் வரும் இல்லையா?
ம். ம்.
அதனால அங்கே கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் அவருக்கு வேற ஒரு நல்ல போஸ்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அதாவது தீயணைப்பில் ஒரு வாரிய தலைவராக, சரி ஆணையராக, கமிஷனர்.
ஒரு கௌரவ கௌரவ பதவி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கௌரவ பதவி இல்லை, அதுக்கு சம்பளம் உண்டு, சம்பளம் உண்டு.
சம்பளம் உண்டுங்களா? ஓகே.
அந்த பதவியை கொடுத்துருக்காங்க. அது ஒரு குறிப்பிட்ட காலம், ஓராண்டு ஈராண்டுன்னு சொல்லி அந்த உத்தரவில் போட்டிருப்பாங்க.
ம்.
அது வரைக்கும் அவங்களுக்கு சம்பளம் உண்டு.
ம்.
ஆமாம், அப்படி சம்பளம் அதுக்கு கொடுக்கையில அவங்களுக்கு பென்ஷன் இருக்காது. பென்ஷன் இருந்தால் சம்பளம் இருக்காது. அது மாதிரி இப்போ யாருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களோ அந்த உத்தரவுலேயே அதை சொல்லுவாங்க.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இதில்.
ஆமாம், அது மாதிரி சொல்லுவாங்க, அந்த உத்தரவுல சொல்லப்படும்.
ம். இப்போ இந்த பொறுப்பு டிஜிபின்ற பதவி வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து இவர் இருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இது ஒரு சர்ச்சையாக போயிருக்கு, கோர்ட்டில் போயிருக்கு.
இப்போது தேர்தல் ஆணையம் வந்து எலெக்ஷன் சமயத்துக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அவங்க பொறுப்பெடுத்துருவாங்க.
ம்.
அவங்க பொறுப்பெடுக்கிறது இவரை வந்து தேர்தலுக்கு வந்து கண்டினியூ பண்ணதுக்கு டிஜிபியாக, தேர்தல் டிஜிபியாக வேற ஆளை நியமிக்கணுமா இல்லை இவங்களே வச்சுக்கலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க.
ம்.
சில சமயத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டிஜிபி ஒருத்தர் இருப்பாங்க, எலெக்ஷன் ஒர்க்கை பார்க்குறதுன்னா எலெக்ஷன் டிஜிபின்னு ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அதிகாரம்லாம் அவங்களுக்கு போயிருது ஃபுல்லாக.
ம்.
அப்படி போயிறப்போ அவங்களோட முடிவு தான். இப்போ அவங்க இவங்களை ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிறது இல்லை. அதுக்கு முன்னாடி இந்த வழக்கு இப்போ வந்துருச்சு இல்லையா, இந்த வழக்கில் ஒரு முடிவு வந்துடும்.
ம்.
முடிவு வந்ததுக்கப்புறம் அப்புறம் கிளாரிட்டி ஆகி என்ன இருக்கோ அதுபடி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதோ அது அப்படி நடத்தி.
நம்ம சிஎம் அவர்கள் வந்து வெங்கட்ராமன் சாரை வந்து டிஜிபியா ஆக்குனதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்? இடைக்காலமாக தான் இதை தேர்ந்தெடுக்கலான்றதுனால இவரை தேர்ந்தெடுத்தாங்களா, இல்லை இதை நீடிக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
இப்போ இடைக்கால பொறுப்பு டிஜிபியாக இவங்க பொறுப்பு டிஜிபியாக அவங்க நியமிச்சிருக்காங்க.
ம்.
இது இடைக்கால உத்தரவா இல்லை தொடருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம்.
ஏன்னா நீதிமன்றம் உத்தரவு வந்து அப்படி இருக்குது. அதை மீறி சில ஸ்டேட்டில் பண்ணியிருக்காங்க, நம்ம ஸ்டேட்லேயும் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனால் அப்போ யாரும் போகலை நீதிமன்றத்தை நாடி. இப்போ நீதிமன்றத்தை நாடி போயிட்டாங்க. அதனால் நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுக்கோ அதுபடி தான் பண்ணுவாங்க. நீதிமன்றத்துக்கு போனதுக்கப்புறம் நித்தி ஏதாவது ஒரு உத்தரவு கொடுப்பாங்க. ஒன்று இது பொறுப்பு டிஜிபியாக நீக்கப்படுது செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை செல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்க என்ன உத்தரவு கொடுக்குறாங்களோ அதன்படி தான் நடக்கணும். இதுக்கிடையில் எலெக்ஷன் கமிஷன் அந்த எலெக்ஷன் டேட் நெருங்கிடுச்சுன்னா அவங்களும் வந்து இவங்களை ஒத்துக்கிறாங்களா ஒத்துக்கலாமல் அவங்க தனியாக ஒரு டிஜிபி நியமிக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டாவது, கவர்மெண்ட்டே வந்து இந்த த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே லிஸ்ட்டு அனுப்பணும் இல்லையா, அது அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு.
ம்.
அதனால் அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை திருப்பி அனுப்பிச்சு யூபிஎஸ்சிலேருந்து நம்ம கிளியரன்ஸ் வாங்கி திருப்பி வந்து ரெகுலர் டிஜிபியாக நம்ம போடலாம், அது வரைக்கும் கூட இவங்களை டிஜிபியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை இவரே கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம்.
ம்.
இவங்க கன்டினியூ பண்ணல சீனியர் இப்போ இருக்காங்க இல்லையா, அவங்க ஒவ்வொருத்தராக ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க.
ம். ம். ஆமாம்.
ஆறு மாதத்துக்குள்ளே அவங்க எல்லாம் ரிட்டையர்ட் ஆவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த வயசு தான் இருக்கும். அதனால் அது எப்படிங்கிறத வந்து சிஎம் தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த விஷயம் இப்போ இதை பொறுத்தவரை கோர்ட்டுக்கு போயிடுச்சு. உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அந்த தீர்ப்பின்படி தான்.
பார்க்கலாம் சார், நம்ம நீதிமன்றம் வந்து என்ன முடிவுக்கு கொண்டு வராங்கன்னு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.